Audio Jungle.
Amirtham 24x7 YouTube channel அறிவியல், ஆன்மீகம், கலை, கலாச்சாரம், பண்பாடு, வரலாறு என பல்துறை சார்ந்த கருத்துக்களை பயனுள்ள வகையில் பதிவு செய்து வருகிறோம். அந்த வகையில் ஐம்புலன்களும் உணவும் குறித்து அறிந்து கொள்ள இருக்கின்றோம், தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். இது குறித்து பேசுவதற்காக நம்முடன் இணைந்திருக்கின்றார் தியான பயிற்றுனர் நித்யா கோபாலன். வணக்கம்.
வணக்கம்.
இந்த ஐம்புலன்கள் உணவு அது குறித்து எடுத்து சொல்லுங்க.
நிச்சயமாக. இப்போ உணவு அப்படின்னா நம்ம சாப்பிட்றது அப்படிதான் நினைப்போம். இப்போ என்ன ஐம்புலன்கள் உணவு அப்படின்னா, நம்ம சாப்பிட்றதையும் தாண்டி நம்ம கண் என்ன பார்க்கின்றதோ, நம்ம சுவாசம், நம்ம எந்த விதமான காற்றை சுவாசிக்கின்றோமோ, நம்ம கேட்பது, நமக்கு வந்து டச் ஃபீல் ஆகிறது, இது எல்லாமே இன்புட்டாக மனசு ப்ராசஸ் பண்ணிகிட்டே இருக்கு. அப்போது உணவு என்பது வெறும் வாயினால் நாம் உட்கொள்வது என்பது ஒரு வழி. ஆனால் ஆக்சுவலி ஐம்புலன்களினாலும் கண், மூக்கு, தொடு, காது, செவி, இது எல்லா வாயிலாக நாம் உணவை உட்கொண்டு இருக்கோம் அப்படின்னு தான் உண்மை. இப்போ நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ சாப்பாடில் நல்ல உணவை சாப்பிடணும், ஆரோக்கியமான உணவை சாப்பிடணும் அப்படின்னு நம்ம முயற்சி செய்கிறோமோ, அதே போன்று நாம் மற்ற புலன்களுக்கும் எந்த விதமான உணவை அளிக்கின்றோம். செவி உணவு, எதை பார்க்கின்றோம், ஒரு நல்ல இயற்கை காட்சியை பார்க்கலாம், சூரிய உதயம், சூரிய அஸ்தமனம், இரவில் வந்து நட்சத்திர காட்சி, நிலவு, இந்த மாதிரி பல விஷயங்களை நாம் காட்சிக்கு நல்ல உணவாக கொடுக்கலாம். அதுக்கப்புறம் நல்ல ஒரு இயற்கையான பூவின் மனம், அது மூக்கிற்கு சுவாசத்தினால் நல்ல உணவு. இது மாதிரி நல்ல ஒரு காலத்திற்கு அந்த சூழலுக்கு ஏற்றாற்போல் உடை அணிந்து இருப்பது தொடு உணர்வுக்கு நல்ல உணவு. இது மாதிரி நம்ம ஒவ்வொரு விஷயத்திலையும் உணவாக அதை கருதி, அது ஏன்னா உள்ள போது அதை வைத்து தான் நாம் நம் மனது வந்து செயல்படுது. அதனால் உணவு என்பது வெறும் வாயினால் சாப்பிடுவது மட்டுமில்லை, ஐம்புலன்களினாலும் நாம் சாப்பிடுகிறோம். எனவே ஒவ்வொரு புலனுக்கும் என்ன மாதிரியான உணவை வழங்குகிறோம் என்பதில் நமக்கு கவனம் தேவை. அதுதான் நமக்கு வந்து ஆரோக்கியத்தையும் உண்மையான ஒரு லக்ஸுரியையும் கொடுக்கும் இயற்கையில் இருக்கும்போது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஒரு இல்லை ஏதோ ஒரு அனிமலை வெட்டுறாங்க, ஒரு அது வந்து கோரமாக அழுது கத்துது, அதை வந்து காது கொடுத்து கொஞ்ச நேரத்துக்கு மேலே கேட்கவே முடியாது. அப்போ என்ன அந்த இடத்துல இயற்கையான இயல்பு நமக்கு சொல்லுது? இதை என்னால் கேட்க முடியவில்லை, இது ஒரு தகாத குரலாக நமக்கு அது படும். அது மாதிரி உணவாக அந்த ஒரு அதே அனிமலை சாப்பிட்றதும் அதே குரலை காதில் கேட்பதும் ஒன்று தான். ஆனால் கேட்க முடியாது, இந்த இடத்துல சாப்பிட மட்டும் செய்கிறோம். ஏன்னா டேபிளில் வந்து அது உணவாக வந்தோடனே அந்த மாமிசமோ அந்த நான் வெஜிடேரியனோ என்பது நமக்கு உணவாக சைக்கலாஜிக்கலாக படுது. பட் நம்மளால் அதை வெட்டும் சமயத்தில் அதோட குரலை கேட்க முடிவதில்லை. ஆனால் ரெண்டும் வித்தியாசமே கிடையாது, அது ஓசையும் இது பிண்டமும் இந்த ஃப்ளஷும் இருக்குது. ஸோ எனவே ஒவ்வொரு விஷயத்துலையுமே நாம் ஐம்புலன்களுக்கு எந்த விதமான நல்ல ஆரோக்கியமான சுவையான உணவை நாம் வழங்குகின்றோம் என்பது மிக அவசியம். அதில் கவனம் நமக்கு தேவை.
ஐம்புலன்கள் உணவு என்பது பல இடத்துல சொல்லுவோம். எதை நினைக்கின்றாயோ அதுவே சொற்களாகின்றன, எதை சொல்கின்றாயோ அதுவே செயல்களாகின்றன, எதை செய்கின்றாயோ அதுவே பழக்க வழக்கமாகின்றன, எது பழக்க வழக்கமாக இருக்கிறதோ அதுவே விதியாகின்றன. பசிக்கும் பொழுது உணவு சாப்பிட்றோம். அதில் நம்மளோட உடல் தன்மைக்கு ஏற்ப காரத்தன்மை, அமிலத்தன்மை உள்ள உணவு சாப்பிட்றோம். அதில் மருத்துவர்கள் புரோட்டீன், உங்களுக்கு ஃபைபர் நார்ச்சத்து உள்ள உணவு, காரச்சத்து, அமிலச்சத்து, விட்டமின்கள் உள்ளது, இதெல்லாம் சாப்பிடணுன்றாங்க. இது ஒரு மனிதனுக்கு உள்ள அடிப்படையான சமச்சீரான ஊட்டச்சத்து உள்ள உணவு. ஆனால் கேட்பது, பார்ப்பது, தொடுவது, நுகர்வது இப்படி இருக்கிறதுலையும் நம்ம சரியான நல்லதையே கேட்கணும், நல்லதையே பார்க்கணும், நல்லதையே செய்யணும் அப்படிங்கும்போது நம்மளோட உணர்வானது அதை பதிவு செய்து அதுவே சமூகத்தில் திருப்பி கொடுக்கும். நீங்கள் தவறுதலான விஷயங்களை பார்த்து, தவறுதலான விஷயங்களை கேட்டு, தவறுதலான விஷயங்களை நுகர்ந்து, இந்த மாதிரி நம்ம மனித உடலுக்கு ஒவ்வாத விஷயங்களை நம்ம ஒரு ப்ராக்டிஸ் பண்ணும் பொழுது அது என்ன ஆகும், தனக்குத்தானே ஒரு எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தும். அந்த தனக்குத்தானே ஏற்படக்கூடிய எதிர்மறையான விளைவானது தன்னை சார்ந்த குடும்பத்துக்கும் அந்த சமூகத்துக்கும் எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தும்.
அதனால தான் இன்றைக்கு இந்த நல்ல காணொளிகள்லாம் பார்க்க வேண்டும் அப்படின்றதெல்லாம் சொல்கிறாங்க. நல்ல விஷயங்களை பாருங்கள், நல்ல நூல்களை படிங்க. அதுலேயே அவங்க சொல்கிறது நல்ல நூல்களை படிங்க அப்படிங்கிறது. நிறைய நூல்கள் இருந்தால் கூட நல்ல நூல்கள் படிங்க அப்படின்னு. அப்போ நம்ம கேட்பது பார்ப்பது எல்லா விஷயத்துலேயும் ஒரு பாசிட்டிவ் சைடு இருந்தால் நம்மளோட புலன்களும் அதில் எந்த சமூகத்திலிருந்து எதை எடுத்துக்கொண்டதோ அதை கண்டிப்பாக சிறப்பாக அது இந்த சமூகத்துக்கு திருப்பி கொடுக்கும். அதனால் இந்த ஐம்புலன்களுக்கு உரிய உணவாக நாம் பார்த்தல், கேட்டல், நுகர்தல், உண்பது என்பது அனைத்திலையும் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை அறிந்து கொண்டோம், தெரிந்து கொண்டோம். இதை போல் நல்ல பல பயனுள்ள கருத்துக்களை அறிந்து கொள்ள, தெரிந்து கொள்ள, புரிந்து கொள்ள Amirtham 24x7 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், ஆல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். ஒவ்வொரு பதிவையும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஐம்புலன்கள் உணவு குறித்து எடுத்துரைத்த தியான பயிற்றுனர் நித்யா கோபாலனுடன் விஜயகுமார்.